ஆகாஷவாணி சுழல்விளக்கு செய்திக் கட்டுரை கல்லீரலை பாதுகாப்போம். எழுதியவர் என். ஹேமாவதி.
நமது உடலைப் போல வெகு சிறப்பாக இயங்கும் ஒரு பிரம்மாண்ட தொழிற்சாலை இதுவரை உலகில் நிறுவப்படவில்லை. இயற்கை உருவாக்கிய இந்த தொழிற்சாலையில் 100க்கும் மேற்பட்ட உறுப்புகள் தங்களுக்கிடப்பட்ட பணிகளை நொடிப்பொழுதும் ஓய்வின்றி இடைவிடாது செய்து வருகின்றன. இவற்றில் ஒரு உறுப்பு தன் செயல்பாட்டை நிறுத்திக் கொண்டாலும் ஒட்டுமொத்த உடல் செயல்பாடும் முடங்கிப் போகும் அளவுக்கு அவை ஒன்றோடொன்று பிணைக்கப்பட்டிருக்கின்றன. நம் உடல் இயக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் முழுமையாக தீர்மானிக்கின்ற ஏராளமான உறுப்புகள் நம் உடலுக்குள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் கல்லீரல். சுமார் 1400 கிராம் எடை கொண்ட நம் உடலில் உள்ள மிகப்பெரிய உறுப்புகளில் ஒன்றாக இருக்கும் கல்லீரல் 500க்கும் மேற்பட்ட செயல்பாடுகளோடு தொடர்பு பெற்றுள்ளது. நாம் சாப்பிடும் உணவை உடலுக்கு வேண்டிய வடிவத்தில் மாற்றுவதோடு அவற்றில் தேவையற்ற தீங்கு விளைவிக்கக்கூடிய கழிவுகள் இருந்தால் அவற்றை பிரித்து பித்த நீர் வாயிலாக சிறுநீரகத்திற்கு அனுப்பி வெளியேற்றுவது இந்த உறுப்புதான். குறிப்பாக எண்ணெய் பொருள்களை உடைத்து ஜீரணம் செய்வதும் இந்த உறுப்புதான். உணவிலிருந்து பெறும் சத்துகள் உடலின் தேவைக்கு மேலாக இருந்தால் அவற்றை இருப்பு வைத்துக் கொள்ளும் சேமிப்பு கிடங்காகவும் கல்லீரலே இருக்கிறது. கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டால் பிற உறுப்புகளும் நல்லபடியாக வேலை செய்யும். இன்று கல்லீரல் நோய்கள் உலகை அச்சுறுத்தும் பெரும் சுகாதார பிரச்சினையாக உருவெடுத்திருக்கின்றன. இவற்றால் ஏராளமான உயிர்கள் பறிபோகின்றன. கல்லீரல் சார்ந்து ஏற்படும் மிக முக்கியமான பாதிப்பு ஃபேட்டி லிவர் எனப்படும் கல்லீரல் கொழுப்பு. 38% இந்திய இளைஞர்களுக்கு இந்த நோய் இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. சோர்வு, வயிற்றின் மேல்புறத்தில் வலி, பலவீனம், திடீர் எடை இழப்பு போன்றவை இந்த நோயின் அறிகுறிகள். முக்கியமாக மது அருந்தும் பழக்கம் உள்ளவர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. சரியான உணவு நடைமுறை இல்லாதது, உடற்பயிற்சி இன்மை, தூக்கமின்மை, மன அழுத்தம் உள்ளிட்டவையும் கொழுப்பு கல்லீரல் நோய் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்கிறார்கள் மருத்துவர்கள். உடல் பருமன், அதிகமாக சர்க்கரை சேர்க்கப்பட்ட உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அதிகம் உண்பது, உயர் ரத்த அழுத்தம், அதீத பதற்றம், நீரிழிவு நோய், மன அழுத்தத்தை குறைக்க பயன்படுத்தும் மருந்துகள் ஆகியவற்றின் காரணமாகவும் கொழுப்பு கல்லீரல் நோய் ஏற்படலாம். இதேபோல கல்லீரல் அழற்சி எனப்படும் ஹெப்படைட்டிஸ் தொடர்புடைய பாதிப்புகள் காரணமாக ஆண்டுதோறும் 10 லட்சத்திற்கும் அதிகமானோர் உயிரிழப்பதாகவும் ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக 30 லட்சம் பேர் கல்லீரல் அழற்சி பாதிப்புக்குள்ளாவதாகவும் உலக சுகாதார நிறுவனம் கூறுகிறது. ஹெப்படைட்டிஸ் பாதிப்பை நாம் சரியாக கவனிக்காமல் விட்டுவிட்டால் 2040ஆம் ஆண்டளவில் HIV, காசநோய் மற்றும் மலேரியா இறப்புகளை விட ஹெப்படைட்டிஸ் காரணமாக ஏற்படும் இறப்புகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்றும் உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கிறது. கல்லீரல் பாதிப்புக்கு முக்கிய காரணமே கட்டுப்பாடற்ற உணவு முறைதான் என்கிறார்கள் மருத்துவர்கள். ஆரோக்கியமற்ற கொழுப்பு நிறைந்த உணவுகள், சுகாதாரமற்ற உணவுகள், தண்ணீரை பயன்படுத்துவதே கல்லீரல் பாதிக்கப்பட முக்கிய காரணம் என்கிறார்கள் மருத்துவர்கள். எனவே நம் உணவு பழக்கத்திலும் வாழ்க்கை முறையிலும் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். தனிநபர் சுகாதாரத்தை பேண வேண்டும். உணவு அருந்துவதற்கு முன்பாக கைகளை கழுவுவது, கழிவறையை பயன்படுத்திய பின்னர் கைகளை சுத்தமாக கழுவுவது போன்றவற்றை பின்பற்ற வேண்டும். புகைப்பழக்கம், மதுப்பழக்கம் இரண்டுமே கல்லீரலுக்கு விரோதிகள். அந்த பழக்கங்கள் இருந்தால் உடனடியாக கைவிட வேண்டும். நேரத்தோடு சாப்பிட வேண்டும். நடைபயிற்சி, எளிய உடற்பயிற்சிகளும் கல்லீரலின் ஆரோக்கியத்திற்கு அரணாக இருக்கும். கல்லீரலின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் ஏப்ரல் 19ஆம் தேதி உலக கல்லீரல் தினமாக கொண்டாடப்படுகிறது. நம் உணவு மரபு என்பதே உணவே மருந்துதான். நம் முன்னோர்கள் அப்படித்தான் உணவை வரையறுத்து வைத்திருந்தார்கள். பசியை முதன்மைப்படுத்தியிருந்த நம் உணவு முறை ருசியை பிரதானமாக கொண்ட பிறகு உணவு நமது உடலில் ஏற்படும் பல பிரச்சினைகளுக்கு காரணமாக மாறிவிட்டது. பல்வேறு நிர்வாகப் பணிகள், சுற்றுப்பயணங்களுக்கு மத்தியில் நமது பிரதமர் திரு நரேந்திர மோடியும் அவ்வப்போது குடிமக்கள் ஆரோக்கியம் தொடர்பாக தொடர்ந்து பேசி வருகிறார். சில மாதங்களுக்கு முன்பு மனதின் குரல் நிகழ்ச்சியில் உடல் பருமன் குறித்தும் எண்ணெய் பயன்பாடு குறித்தும் பிரதமர் பேசியது இந்தியா முழுவதும் மக்கள் மத்தியில் பேசுபொருளாகி விழிப்புணர்வை உருவாக்கியது. இந்த ஆண்டு உலக கல்லீரல் தினத்தை முன்னிட்டு மத்திய சுகாதாரத்துறை சார்பில் கல்லீரல் மருத்துவ முகாம், கல்லீரல் ஆரோக்கிய உறுதிமொழி எடுத்துக்கொள்ளும் நிகழ்வு நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் பேசிய மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda, பிரதமர் திரு நரேந்திர மோடி எண்ணெய் பயன்பாட்டை குறைப்பது குறித்து மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசியதை சுட்டிக்காட்டினார். உடல் பருமன் பற்றிய விழிப்புணர்வை ஒருங்கிணைந்து ஏற்படுத்துவதன் மூலம் உடல் தகுதிமிக்க ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்குவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பொருளாதார ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் உலகுக்கே வழிகாட்டும் தேசமாக வளர்ந்து வருகிறது. உலகில் வேறெந்த நாட்டிலும் இல்லாத இளைஞர் சக்தி என்பது இந்தியாவின் பலம். தகுந்த எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் இருந்து இந்த இளம் சக்தியை ஆரோக்கியமாக வளர்த்தெடுத்து இந்த உலகை வெல்வோம். நிம்மதியான மகிழ்வான நிறைவாழ்வு எல்லோருக்கும் சாத்தியமாகட்டும்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை கல்லீரலை பாதுகாப்போம். எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.